வணக்கம் நண்பர்களே. நீங்களே ஆசையாக வளர்த்த ஒரு பெரிய அழகான பூசணிக்காயை அறுவடை செய்கிறீர்கள். உங்கள் சமையலறையில் அதை ஒரு ராஜாவைப் போல வைத்திருக்கின்றீர்கள். ஆனால் என்ன ஆச்சரியம், ஒரு சில வாரங்களில் அல்லது ஒரு மாதத்திற்குள் அதன் ஒரு பகுதியில் ஒரு மென்மையான புள்ளி தோன்றி அது மெதுவாக அழுகி ஒரு துர்நாற்றமடிக்கும் குப்பையாக மாறிவிடுகிறது. இந்த சோகமான கதை உங்களுக்கு பழக்கப்பட்டதாக இருக்கிறதா? உங்கள் பூசணி ஏன் இவ்வளவு சீக்கிரம் கெட்டுப்போகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் விதைகள் வாங்கியதில் தவறா? அல்லது உங்கள் மண்ணில் பிரச்சனையா? இல்லை, நீங்கள் அறுவடையின் போது ஒரு முக்கியமான ஆனால் பெரும்பாலும் கவனிக்கப்படாத ஒரு தவறைச் செய்கிறீர்கள். இந்த வீடியோவில் அந்த ஒற்றைத் தவறு என்ன என்பதையும் அதைத் தவிர்த்து உங்கள் பூசணிக்காய்களை மாதக்கணக்கில் தாஜாக வைத்திருப்பது எப்படி என்பதையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். நம்புங்கள், இது உங்கள் பூசணி வளர்ப்பு முறையையே மாற்றிவிடும். முதலில் பூசணிக்காய்களைப் பற்றி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வோம். அவை இயற்கையாகவே நீண்ட காலம் நீடிக்கும் தன்மையுடன் உருவாக்கப்பட்டவை. அவற்றின் தடிமனான தோல் ஒரு கவசம் போல செயல்பட்டு உள்ளே இருக்கும் சுவையான சதைப்பகுதியை பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் ஈரப்பதம் இழப்பிலிருந்து பாதுகாக்கிறது. பழங்காலத்தில் குளிர்காலம் முழுவதும் உணவிற்காக பூசணிக்காய்கள் போன்ற காய்கறிகளை சேமித்து வைப்பார்கள். அவர்களிடம் குளிர்சாதன பெட்டிகள் இல்லை. ஆனாலும் அவர்களால் எப்படி இதைச் செய்ய முடிந்தது? ஏனென்றால் அவர்கள் அறுவடையின் ரகசியத்தை அறிந்திருந்தனர். அது வெறும் காயை செடியிலிருந்து வெட்டி எடுப்பது மட்டுமல்ல, அது ஒரு செயல்முறை. இன்றைய உலகில் நாம் அவசரமாக எல்லாவற்றையும் செய்ய நினைக்கிறோம். செடியிலிருந்து காயை வெட்டி உடனடியாக அதை பயன்படுத்த அல்லது விற்க நினைக்கிறோம். இந்த அவசரத்தில்தான் அந்த பெரிய தவறு நிகழ்கிறது. அறுவடை என்பது ஒரு நிகழ்வு அல்ல, அது ஒரு கலையின் ஆரம்பம். அந்த கலையின் பெயர்தான் பதப்படுத்துதல் அல்லது கியூரிங். இந்த வார்த்தை உங்களுக்கு புதிதாக இருக்கலாம், ஆனால் இதுதான் உங்கள் பூசணியின் ஆயுளை நிர்ணயிக்கும் மந்திரக்கோல். சரி, நாம் செய்யும் அந்த மிகப்பெரிய தவறு என்ன? அது பூசணிக்காயை கியூர் செய்யாமல், அதாவது பதப்படுத்தாமல் விடுவதுதான். பெரும்பாலான தோட்டக்காரர்கள் செய்யும் தவறு இதுதான். அவர்கள் பூசணிக்காய் சரியான அளவிற்கு வளர்ந்து நல்ல நிறத்திற்கு வந்தவுடன் அதை செடியிலிருந்து வெட்டி நேரடியாக சேமிப்பு கிடங்கிற்கோ அல்லது சமையலறைக்கோ கொண்டு சென்று விடுகிறார்கள். இது ஒரு திறந்த காயத்தை குணப்படுத்தாமல் விடுவது போன்றது. கியூரிங் என்பது பூசணியின் தோலை மேலும் கடினமாக்கி அதன் மீதுள்ள சிறிய வெட்டுக்கள், கீறல்கள் மற்றும் காயங்களை இயற்கையாகவே ஆற்றுவதற்கான ஒரு செயல்முறையாகும். இந்த செயல்முறை ஒரு கண்ணுக்குத் தெரியாத ஆனால் மிகவும் வலிமையான ஒரு பாதுகாப்பு அடுக்கை உருவாக்குகிறது. இந்த அடுக்குதான் பூஞ்சைகள் மற்றும் பாக்டீரியாக்கள் போன்ற அழுகலை உண்டாக்கும் நுண்ணுயிரிகள் உள்ளே நுழைவதை தடுக்கிறது. நீங்கள் ஒரு பூசணிக்காயை வெட்டும்போது அதன் காம்பு பகுதி ஒரு திறந்த காயம் போல இருக்கும்.
சரியாக பதப்படுத்தப்படாவிட்டால் அழுகல் பெரும்பாலும் இந்த காம்பு பகுதியிலிருந்துதான் தொடங்கும். எனவே உங்கள் பூசணி ஒரு மாதத்திற்குள் அழுகிப்போனால் அதற்கு முக்கிய காரணம் நீங்கள் இந்த பதப்படுத்துதல் என்ற முக்கியமான படியை தவிர்த்து விட்டீர்கள் என்பதுதான். இதில்லாமல் உங்கள் பூசணி ஒரு போருக்கு கவசம் இல்லாமல் செல்லும் வீரனைப் போன்றது. அப்படியென்றால் இந்த கியூரிங் அல்லது பதப்படுத்துதல் என்பது சரியாக என்ன? இதை எப்படி செய்வது? இது ஒன்றும் பெரிய ராக்கெட் விஞ்ஞானம் அல்ல. இது ஒரு மிகவும் எளிமையான இயற்கையான செயல்முறை. இதற்கு உங்களுக்கு தேவையானது இரண்டு விஷயங்கள் மட்டுமே: வெப்பம் மற்றும் நல்ல காற்றோட்டம். பூசணிக்காயை அறுவடை செய்த பிறகு அதை நேரடியாக சேமித்து வைக்காமல் சுமார் பத்து முதல் பதினான்கு நாட்களுக்கு, அதாவது ஒன்று முதல் இரண்டு வாரங்களுக்கு ஒரு சூடான, உலர்ந்த மற்றும் நல்ல காற்றோட்டமான இடத்தில் வைக்க வேண்டும். இந்த இடத்தின் வெப்பநிலை சுமார் எண்பது முதல் எண்பத்தைந்து டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது இருபத்தி ஏழு முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் வரை இருக்க வேண்டும். இது ஒரு வெயில் அடிக்கும் வராந்தாவாக இருக்கலாம், ஒரு கிரீன் ஹவுஸாக இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டின் ஒரு சூடான அறையாக கூட இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் பூசணியின் தோல் மெதுவாக கடினமாகிறது. அதில் உள்ள அதிகப்படியான நீர் ஆவியாகி சர்க்கரையின் அளவு அதிகரிக்கிறது. இது அதன் சுவையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் அதன் ஆயுளையும் கூட்டுகிறது. தோலில் உள்ள சிறிய காயங்கள் தானாகவே ஒரு விதமான கார்க் போன்ற பொருளால் மூடப்பட்டு வெளி உலகிலிருந்து வரும் ஆபத்துகளுக்கு எதிராக ஒரு நிரந்தர தடையை உருவாக்குகிறது. இந்த எளிய செயல்முறைதான் சாதாரண பூசணிக்கும் ஒரு வருடம் வரை நீடிக்கும் பூசணிக்கும் உள்ள வித்தியாசம். இப்போது இரண்டாவது தவறுக்கு வருவோம். பூசணிக்காயை மிக சீக்கிரமாக அறுவடை செய்வது. பலரும் பூசணி நல்ல நிறத்திற்கு வந்தவுடனேயே அது பழுத்துவிட்டது என்று நினைத்து அறுவடை செய்து விடுகிறார்கள். ஆனால் நிறம் மட்டுமே முதிர்ச்சியின் அறிகுறி அல்ல. மிக விரைவில் அறுவடை செய்யப்பட்ட பூசணிக்காயின் தோல் மென்மையாக இருக்கும், மேலும் அதில் சர்க்கரையின் அளவு குறைவாக இருக்கும். மென்மையான தோல் என்றால் அது எளிதில் சேதமடையும் மற்றும் நோய் தொற்றுகளுக்கு ஆளாகும். சர்க்கரை அளவு குறைவாக இருப்பது அதன் சுவையை குறைப்பது மட்டுமல்லாமல் அதன் சேமிப்பு காலத்தையும் வெகுவாக குறைக்கிறது. ஒரு பூசணி அறுவடைக்கு தயாராக உள்ளதா என்பதை அறிய சில வழிகள் உள்ளன. முதலில் அதன் நிறம் ஆழமாகவும் சீராகவும் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, உங்கள் விரல் நகத்தால் அதன் தோலை கீற முயற்சி செய்யுங்கள். உங்கள் நகம் எளிதாக உள்ளே சென்றால் அது இன்னும் பழுக்கவில்லை என்று அர்த்தம். தோல் கடினமாக இருந்து கீற முடியவில்லை என்றால் அது தயாராக உள்ளது. மூன்றாவதாக, பூசணிக்காயை தட்டி பாருங்கள்.
ஒரு உள்ளீடற்ற தட்டையான சத்தம் வந்தால் அது முதிர்ச்சியடைந்து விட்டது. இறுதியாக அதன் காம்பை பாருங்கள். காம்பு காய்ந்து கடினமாக இருக்க வேண்டும். இந்த அறிகுறிகள் அனைத்தும் தென்பட்டால்தான் அது அறுவடைக்கு சரியான தருணம். சீக்கிரம் அறுவடை செய்வது தவறு என்றால் மிக தாமதமாக அறுவடை செய்வதும் ஒரு பெரிய தவறுதான். குறிப்பாக குளிர் பிரதேசங்களில் வசிப்பவர்களுக்கு இது ஒரு முக்கியமான விஷயம். முதல் உறைபனி வருவதற்கு முன்பு அனைத்து பூசணிக்காய்களையும் அறுவடை செய்துவிட வேண்டும். உறைபனி பூசணிக்காயின் மீது பட்டால் அதன் செல்கள் சேதமடைந்துவிடும். உறைபனியால் தாக்கப்பட்ட பூசணிக்காய் வெளியில் பார்க்க நன்றாக இருப்பது போல தோன்றினாலும் அதன் உள்ளமைப்பு பனிக்கட்டி படிகங்களால் சிதைந்து போயிருக்கும். இதன் விளைவாக அது மிக விரைவில் மென்மையாகி அழுக ஆரம்பித்துவிடும். உறைபனியால் சேதமடைந்த பூசணிக்காயை நீண்ட காலம் சேமிக்கவே முடியாது. உங்கள் பகுதியில் உறைபனி எப்போது தொடங்கும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து வைத்துக்கொண்டு அதற்கு சில வாரங்களுக்கு முன்பே அறுவடையை திட்டமிடுவது புத்திசாலித்தனம். ஒருவேளை எதிர்பாராத விதமாக உறைபனி வரப்போகிறது என்று தெரிந்தால் முதிர்ச்சியடையாத பூசணிக்காய்களை கூட அறுவடை செய்துவிடலாம். அவற்றை உடனடியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அவற்றை நீண்ட காலம் சேமிக்க முயற்சிக்க வேண்டாம். சரியான நேரத்தில் அறுவடை செய்வது என்பது ஒரு குறுகிய ஜன்னல் போன்றது. அந்த சரியான நேரத்தை கண்டறிந்து செயல்படுவதுதான் ஒரு வெற்றிகரமான தோட்டக்காரரின் திறமை. அடுத்த முக்கியமான தவறு பூசணிக்காயின் காம்பை வெட்டும் முறையில் செய்யப்படுகிறது. பலரும் செய்யும் ஒரு பொதுவான பிழை காம்பை மிகவும் குட்டையாக பூசணியின் உடலோடு ஒட்டி வெட்டி விடுவதுதான். இது முற்றிலும் தவறு. பூசணிக்காயின் காம்பு என்பது வெறும் கைப்பிடி அல்ல, அது அதன் உயிர்நாடி. செடியிலிருந்து பிரிக்கப்பட்ட பிறகும் அந்த காம்புதான் பூசணியை வெளி உலக நோய் கிருமிகளிடமிருந்து பாதுகாக்கும் முக்கிய வாசல். நீங்கள் காம்பை மிகவும் குட்டையாக வெட்டும்போது அங்கே ஒரு பெரிய திறந்த காயத்தை உருவாக்குகிறீர்கள். அழுகலை உண்டாக்கும் பாக்டீரியாக்களும் பூஞ்சைகளும் இந்த வழியே மிக எளிதாக உள்ளே நுழைந்துவிடும். ஒரு பொதுவான விதியாக பூசணிக்காயை அறுவடை செய்யும்போது அதன் காம்பில் குறைந்தபட்சம் மூன்று முதல் நான்கு அங்குல நீளமாவது விட்டு வைக்க வேண்டும். சில பெரிய ரகங்களுக்கு ஐந்து முதல் ஆறு அங்குல காம்பு இருப்பது இன்னும் சிறந்தது. இந்த காம்பு காலப்போக்கில் காய்ந்து ஒரு மரக்கட்டை போல மாறி ஒரு இயற்கையான முத்திரையாக செயல்படும். எனவே அடுத்த முறை அறுவடை செய்யும்போது கத்தியை பூசணியின் உடலிலிருந்து தள்ளி வைத்து தாராளமாக இடம் விட்டு காம்பை வெட்டுங்கள். இந்த சிறிய கவனம் உங்கள் பூசணியின் ஆயுளில் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
காம்பை நீளமாக விடுவது எவ்வளவு முக்கியமோ அந்த காம்பை எப்படி கையாள்கிறோம் என்பதும் அவ்வளவு முக்கியம். இது நாம் அனைவரும் அறியாமலே செய்யும் ஒரு தவறு. பூசணிக்காயை அதன் காம்பை பிடித்து தூக்குவது. அது ஒரு கைப்பிடி போல வசதியாகத் தோன்றலாம், ஆனால் அது ஒருபோதும் கைப்பிடி அல்ல. பூசணிக்காயின் முழு எடையும் அந்த சிறிய காம்பின் மீது அழுத்தும் போது அது பூசணியுடன் இணையும் இடத்தில் எளிதாக உடைந்துவிட வாய்ப்புள்ளது. அல்லது கண்ணுக்குத் தெரியாத சிறிய விரிசல்கள் ஏற்படலாம். காம்பு உடைந்துவிட்டால் அல்லது சேதமடைந்துவிட்டால் நாம் முன்பு பேசியது போல நோய் தொற்றுகளுக்கு ஒரு நேரடி வழியை திறந்து விடுகிறோம். ஒருமுறை காம்பு உடைந்துவிட்டால் அந்த பூசணிக்காயை நீண்ட காலம் சேமிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. அதை உடனடியாக சமைத்து விடுவதுதான் ஒரே வழி. பூசணிக்காயை தூக்குவதற்கான சரியான முறை அதை ஒரு குழந்தையை தூக்குவது போல இரண்டு கைகளாலும் அடியிலிருந்து தாங்கி மெதுவாக தூக்குவதுதான். அதன் எடையை உங்கள் உள்ளங்கைகள் மற்றும் முன்கைகள் தாங்க வேண்டும். எப்போதும் பூசணியின் அடிப்பகுதியை ஆதரித்து தூக்குங்கள். இந்த எளிய பழக்கம் உங்கள் அறுவடையை சேதத்திலிருந்து பாதுகாக்கும். பூசணிக்காயின் தோல் ஒரு கவசம் என்று சொன்னோம். அந்த கவசத்தில் ஏற்படும் எந்த ஒரு சேதமும் டூ அது சிறியதாக இருந்தாலும் பெரிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அறுவடையின் போதும் அதன் பிறகு கையாளும் போதும் பூசணிக்காயின் தோலில் கீறல்கள், வெட்டுக்கள் அல்லது சிராய்ப்புகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது மிக மிக அவசியம். வயலிலிருந்து வீட்டிற்கு கொண்டு வரும்போது வண்டியில் ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கி வைப்பதாலோ அல்லது தரையில் உருட்டி விடுவதாலோ தோலில் சேதம் ஏற்படலாம். ஒவ்வொரு சிறிய கீறலும் பூஞ்சைகளும் பாக்டீரியாக்களும் உள்ளே நுழைவதற்கான ஒரு திறந்த வாசல். நீங்கள் ஒரு ஆப்பிளில் ஒரு சிறிய அழுகிய பகுதியை பார்த்திருப்பீர்கள், அது எவ்வளவு வேகமாக முழு ஆப்பிளையும் பரவுகிறது என்று. அதே நிலைதான் பூசணிக்கும். ஒரு சிறிய சேதம் கூட சில வாரங்களில் முழு பூசணியையும் அழுகச் செய்துவிடும். எனவே பூசணிக்காய்களை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். அவற்றை மென்மையான பரப்புகளில் வைக்க வேண்டும். ஒன்றோடு ஒன்று உரசாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை சிறிய சேதம் ஏற்பட்டுவிட்டால் அந்த பகுதியை உடனடியாக சுத்தம் செய்து நன்கு உலர வைத்து அந்த பூசணிக்காயை முதலில் பயன்படுத்துவது நல்லது. சேதமடைந்த பூசணிக்காய்களை ஒருபோதும் நீண்டகால சேமிப்பிற்கு வைக்க வேண்டாம். அறுவடை செய்த பூசணிக்காய்களை சேமித்து வைப்பதற்கு முன்பு சுத்தம் செய்வது ஒரு நல்ல பழக்கம். ஆனால் அதை தவறான முறையில் செய்வது நன்மைக்கு பதிலாக தீமையையே விளைவிக்கும். பலர் செய்யும் தவறு பூசணிக்காய்களை தண்ணீரில் கழுவுவது.
தோட்டத்திலிருந்து எடுத்தவுடன் அதன் மீதுள்ள மண்ணை நீக்குவதற்காக குழாய் நீரை பீச்சி அடித்து கழுவுகிறார்கள். இது ஒரு பெரிய தவறு. பூசணியின் தோல் இயற்கையாகவே ஒரு பாதுகாப்பு மெழுகு பூச்சை கொண்டிருக்கும். தண்ணீரில் கடுமையாக கழுவும் போது இந்த பாதுகாப்பு பூச்சு சேதமடையக்கூடும். மேலும் ஈரம், குறிப்பாக காம்பு மற்றும் பூசணியின் இணைப்பு பகுதியில் தங்கிவிட்டால் அது பூஞ்சை வளர்ச்சிக்கு ஏற்ற சூழலை உருவாக்கிவிடும். நீங்கள் பூசணியை கழுவினால் அது முற்றிலும் உலர்ந்து விட்டதா என்பதை நூறு சதவீதம் உறுதி செய்ய வேண்டும். ஒரு சிறிய ஈரம் கூட அழுகலை தொடங்கி வைத்துவிடும். எனவே பூசணிக்காய்களை சுத்தம் செய்ய சிறந்த வழி ஒரு உலர்ந்த துணியை அல்லது மென்மையான பிரஷை பயன்படுத்தி அதன் மீதுள்ள மண் மற்றும் தூசியை மெதுவாக துடைத்து எடுப்பதுதான். ஒருவேளை அதிகப்படியான மண் இருந்தால் ஒரு ஈரமான துணியால் துடைத்து உடனடியாக மற்றொரு உலர்ந்த துணியால் ஈரத்தை பூர்த்திகா ஓற்றி எடுக்க வேண்டும். ஒருவேளை உங்கள் பூசணிக்காய் மிகவும் அழுக்காக இருந்தால் அல்லது நோய் தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது என்று நீங்கள் நினைத்தால் அதை சுத்தம் செய்ய ஒரு பாதுகாப்பான வழி உள்ளது. ஆனால் இதை மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். ஒரு பங்கு ப்ளீச் ப்ளீச் உடன் பத்து பங்கு தண்ணீர் கலந்து ஒரு கிருமி நாசினி கரைசலை தயாரிக்கவும். ஒரு சுத்தமான துணியை இந்த கரைசலில் நனைத்து நன்கு பிழிந்து பூசணியின் முழு பகுதியையும் மெதுவாக துடைக்கவும். இது தோலின் மீதுள்ள பாக்டீரியா மற்றும் பூஞ்சை வித்துக்களை கொல்ல உதவும். குறிப்பாக காம்பு பகுதியைச் சுற்றிலும் கவனமாக துடைக்கவும். இப்படி துடைத்த பிறகு பூசணியை உடனடியாக ஒரு உலர்ந்த சுத்தமான துணியால் துடைத்து அது எஸ்என்பி உரண்ணமாக காய்ந்து விட்டதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். ஒரு துளி ஈரம் கூட இருக்கக்கூடாது. அதன் பிறகு அதை நல்ல காற்றோட்டமான இடத்தில் சில மணி நேரங்கள் வைத்து முழுமையாக உலரவிடவும். இந்த முறை பூசணியின் ஆயுளை அதிகரிக்க உதவும். ஆனால் குர்துஞ்சுகொண்டி, சரியான உலர்த்துதல் மிக முக்கியம். தவறாகச் செய்தால் இதுவே அழுகலுக்கு காரணமாகிவிடும். பொதுவாக உலர்ந்த துணியால் துடைப்பதே பெரும்பாலான நேரங்களில் போதுமானது மற்றும் பாதுகாப்பானது. சரி, இப்போது மீண்டும் கியூரிங் செயல்முறைக்கு வருவோம். அதை செய்வதற்கான சரியான இடத்தை எப்படி தேர்ந்தெடுப்பது? நீங்கள் தேர்ந்தெடுக்கும் இடம் சூடாகவும் நல்ல காற்றோட்டமாகவும் இருக்க வேண்டும். சூரிய ஒளி நேரடியாக படும் ஒரு இடம் மிகவும் சிறந்தது. சூரியனின் வெப்பம் தோலை உலர்த்தி கடினமாக்க உதவுகிறது. உங்கள் வீட்டில் நல்ல வெயில் படும் பால்கனி, வராந்தா அல்லது ஜன்னல் ஓரம் இருந்தால் அது ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். பூசணிக்காய்களை ஒன்றோடு ஒன்று உரசாதபடி சிறிது இடைவெளி விட்டு வரிசையாக அடுக்கவும். இது வாட்டி எம்டிஹெச்ஒய் நல்ல காற்றோட்டம் இருப்பதை உறுதி செய்யும். பூசணிக்காய்களை நேரடியாக சிமெண்ட் அல்லது கான்கிரீட் தரையில் வைக்க வேண்டாம்.
கான்கிரீட் தரை இரவில் குளிர்ச்சியாகி ஈரப்பதத்தை இழுக்கக்கூடும். இது பூசணியின் அடிப்பகுதியில் அழுகலை ஏற்படுத்திவிடும். ஒரு மரப்பலகை, அட்டை பெட்டி அல்லது வைக்கோல் மீது வைப்பது நல்லது. ஒருவேளை வெளியில் வைக்க வாய்ப்பில்லை என்றால் உங்கள் வீட்டின் உள்ளே ஒரு சூடான அறையை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் அந்த அறையில் நல்ல காற்றோட்டம் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஒரு சிறிய மின்விசிறியை பயன்படுத்துவது கூட இதற்கு உதவும். கியூரிங் செயல்முறைக்கு எவ்வளவு காலம் மற்றும் என்ன வெப்பநிலை தேவை? பொதுவாக பூசணிக்காய்களை சுமார் பத்து முதல் பதினான்கு நாட்கள் வரை கியூர் செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் வெப்பநிலை தொடர்ந்து இருபத்தி ஏழு முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் எண்பது முதல் எண்பத்தைந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வரை இருப்பது சிறந்தது. ஈரப்பதம் சுமார் எண்பது முதல் எண்பத்தைந்து சதவீதம் வரை இருக்கலாம். இந்த சூடான மற்றும் ஈரப்பதமான சூழல்தான் தோலில் உள்ள காயங்கள் விரைவாக குணமடைய உதவுகிறது. ஒவ்வொரு சில நாட்களுக்கும் ஒருமுறை பூசணிக்காய்களை மெதுவாக திருப்பி விடுவது நல்லது. இது பூசணியின் அனைத்து பகுதிகளுக்கும் சீரான வெப்பமும் காற்றும் கிடைப்பதை உறுதி செய்யும். இரண்டு வாரங்களுக்குப் பிறகு பூசணியின் தோல் தொடுவதற்கு மிகவும் கடினமாக இருப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். அதன் காம்பு நன்கு காய்ந்து சுருங்கியிருக்கும். இதுதான் கியூரிங் செயல்முறை வெற்றிகரமாக முடிந்துவிட்டது என்பதற்கான அறிகுறி. இப்போது உங்கள் பூசணிக்காய் நீண்ட கால சேமிப்பிற்கு தயாராகிவிட்டது. இந்த இரண்டு வார கால பொறுமை உங்களுக்கு பல மாதங்கள் நீடிக்கும் பலனை தரும். கியூரிங் முடிந்தவுடன் அடுத்த முக்கியமான படி பூசணிக்காய்களை சரியான இடத்தில் சேமித்து வைப்பது. இங்குதான் பலர் மற்றொரு தவறை செய்கிறார்கள். அவர்கள் பூசணிக்காய்களை வீட்டின் அடித்தளத்தில் பேஸ்மெண்ட் சேமித்து வைக்கிறார்கள். அடித்தளங்கள் பொதுவாக குளிர்ச்சியாக இருந்தாலும் அவை பெரும்பாலும் ஈரப்பதமாகவும் காற்றோட்டம் குறைவாகவும் இருக்கும். ஈரம் என்பது பூசணியின் முதல் எதிரி. ஈரமான சூழல் பூஞ்சை மற்றும் பூஞ்சான வளர்ச்சிக்கு மிகவும் ஏற்றது. இது மிக விரைவாக அழுகலுக்கு வழிவகுக்கும். அதேபோல வீட்டின் மாடி ஆட்டிக் பகுதியும் சேமிப்பதற்கு ஏற்ற இடமல்ல. அது மிகவும் சூடாக இருக்கக்கூடும். அதிகப்படியான வெப்பம் பூசணியின் ஆயுளை குறைத்து அதை விரைவில் பழுக்கச் செய்து அதன் அமைப்பை மாற்றிவிடும். எனவே மிகவும் ஈரமான அல்லது மிகவும் சூடான இடங்களை தவிர்க்க வேண்டும். சேமிப்பு இடம் என்பது தங்கமயமான நடுநிலையை கண்டறிவது போன்றது. அது குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், ஆனால் உறைந்து போகும் அளவுக்கு குளிராக இருக்கக்கூடாது. அது உலர்ந்ததாக இருக்க வேண்டும், ஆனால் பாலைவனம் போல வறண்டு இருக்கக்கூடாது. அப்படியானால் பூசணிக்காய்களை சேமித்து வைக்க சிறந்த இடம் எது? ஒரு சிறந்த சேமிப்பு இடம் என்பது குளிர்ச்சியாக, இருட்டாக, உலர்வாக மற்றும் நல்ல காற்றோட்ட வசதி கொண்டதாக இருக்க வேண்டும். சிறந்த வெப்பநிலை பத்து முதல் பதினைந்து டிகிரி செல்சியஸ் ஐம்பது முதல் அறுபது டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும். ஈரப்பதம் ஐம்பது முதல் எழுபது சதவீதம் வரை இருக்கலாம். உங்கள் வீட்டில் பயன்படுத்தப்படாத ஒரு படுக்கையறை, ஒரு குளிர்ச்சியான ஸ்டோர் ரூம் அல்லது இன்சுலேட் செய்யப்பட்ட கேரேஜ் போன்ற இடங்கள் இதற்கு ஏற்றதாக இருக்கலாம். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் இடத்தில் வெப்பநிலை சீராக இருப்பது முக்கியம். திடீரென ஏற்படும் வெப்பநிலை மாற்றங்கள் பூசணியின் தோலில் ஈரப்பதத்தை உருவாக்கி அழுகலை ஊக்குவிக்கும். மேலும் பூசணிக்காய்களை நேரடியாக சூரிய ஒளிப்படும் இடத்தில் ஒருபோதும் சேமித்து வைக்க வேண்டாம். சூரிய ஒளி அவற்றின் நிறத்தை மங்கச் செய்து ஆயுளை குறைத்துவிடும். ஒரு இருண்ட அமைதியான மூலைதான் அவற்றின் நீண்ட கால ஓய்வுக்கு ஏற்ற இடம். பூசணிக்காய்களை எப்படி அடுக்கி வைப்பது என்பதிலும் ஒரு நுட்பம் உள்ளது. அவற்றை வெறுமனே ஒன்றின் மீது ஒன்றாக குவித்து வைப்பது ஒரு பெரிய தவறு. அப்படி வைக்கும்போது வாத்தி எம்டிஏ செப்பாய் காற்றோட்டம் தடைபடும். மேலும் வாத்தின் எடை காரணமாக கீழே உள்ள பூசணிக்காய்களில் அழுத்தம் ஏற்பட்டு சிராய்ப்புகள் உண்டாகும். ஒரு பூசணியில் அழுகல் ஏற்பட்டால் அது மற்ற பூசணிக்காய்களுடன் தொடர்பில் இருப்பதால் மிக வேகமாக மற்றவற்றுக்கும் பரவிவிடும். பூசணிக்காய்களை சேமித்து வைப்பதற்கான சிறந்த வழி அவற்றை மர அலமாரிகளில் அல்லது ரேக்குகளில் ஒற்றை அடுக்கில் வைப்பதுதான். ஒவ்வொரு பூசணிக்கும் இடையில் போதுமான இடைவெளி இருக்க வேண்டும். ஜெத்தி வாத்தினைச் சுற்றி காற்று சுதந்திரமாகச் செல்ல முடியும். அலமாரிகள் இல்லை என்றால் தரையில் வைக்கோல் அல்லது காய்ந்த இலைகளை பரப்பி அதன் மீது வைக்கலாம். அட்டை பெட்டிகளை தட்டையாக விரித்து அதன் மீதும் வைக்கலாம். முக்கியமாக அவை ஒன்றையொன்று தொடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது நோய்கள் பரவுவதை தடுக்கும். பூசணிக்காய்களை ஒருபோதும் கான்கிரீட் தரையில் நேரடியாக வைக்க வேண்டாம். இது ஏன் இவ்வளவு முக்கியம் என்று மீண்டும் வலியுறுத்துகிறோம். கான்கிரீட் தரைகள் சுற்றுப்புற வெப்பநிலையை விட குளிர்ச்சியாக இருக்கும். அவை காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சி தங்கள் மேற்பரப்பில் வைத்திருக்கக்கூடியவை. உங்கள் பூசணியின் அடிப்பகுதி இந்த ஈரமான குளிர்ச்சியான தரையுடன் நேரடியாக தொடர்பில் இருக்கும்போது அந்த பகுதியில் அழுகல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். நீங்கள் கவனித்திருக்கலாம், பல நேரங்களில் பூசணி அதன் அடிப்பகுதியிலிருந்துதான் அழுக ஆரம்பிக்கும். இதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம். தரையில் வைப்பதாக இருந்தால் எப்போதும் பூசணிக்கும் தரைக்கும் இடையில் ஒரு தடையை உருவாக்கவும். ஒரு தடிமனான அட்டை, ஒரு மரப்பலகை, ஒரு பழைய கம்பளம் அல்லது சில அடுக்கு செய்தித்தாள்கள் கூட இதற்கு உதவும். இந்த எளிய தடுப்பு நடவடிக்கை ஈரப்பதத்திலிருந்து உங்கள் பூசணிக்காயை காத்து அதன் ஆயுளை நீட்டிக்கும்.
உங்கள் பூசணிக்காய் சேமிப்புக் கிடங்கை ஒரு மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவு போல நினையுங்கள். நீங்கள் அதை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் சேமிப்பு அறைக்குச் சென்று ஒவ்வொரு பூசணியையும் கவனமாக பரிசோதிக்கவும். மென்மையான புள்ளிகள், நிற மாற்றம், பூஞ்சாணம் அல்லது அழுகலின் வேறு ஏதேனும் அறிகுறிகள் தென்படுகிறதா என்று பாருங்கள். ஒரு பூசணியில் சிறிய அழுகல் ஆரம்பித்து விட்டதை நீங்கள் கண்டறிந்தால் உடனடியாக அதை மற்ற பூசணிக்காய்களிடமிருந்து அகற்றிவிட வேண்டும். ஒரு கெட்ட ஆப்பிள் முழு கூடையையும் கெடுத்துவிடும் என்ற பழமொழி பூசணிக்காய்களுக்கும் பொருந்தும். அந்த பாதிக்கப்பட்ட பூசணியின் நல்ல பகுதிகளை வெட்டி உடனடியாக சமையலுக்கு பயன்படுத்தலாம் அல்லது அதை அப்புறப்படுத்திவிடலாம். இந்த வழக்கமான கண்காணிப்பு ஒரு சிறிய பிரச்சனை பெரியதாக மாறுவதைத் தடுத்து உங்கள் மற்ற அறுவடைகளை காப்பாற்றும். சோம்பேறித்தனம் படாமல் இந்த வாராந்திர சோதனையை ஒரு பழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். சிலர் பூசணிக்காயின் ஆயுளை அதிகரிக்க அதன் மீது எண்ணெய் அல்லது மெழுகு தடவலாமா என்று கேட்பார்கள். இது ஒரு நல்ல யோசனை அல்ல. பூசணியின் தோல் சுவாசிக்க வேண்டும். அதன் மீது எண்ணெய் அல்லது வேறு ஏதேனும் பொருளை தடவும் போது நீங்கள் அதன் நுண்துளைகளை அடைத்து விடுகிறீர்கள். இது ஈரப்பதத்தை உள்ளே சிக்க வைத்து அழுகலுக்கு வழிவகுக்கும். பூசணியின் தோல் இயற்கையாகவே ஒரு பாதுகாப்பு அடுக்கை கொண்டுள்ளது. சரியான கியூரிங் செயல்முறை மூலம் அதை வலுப்படுத்துவதுதான் சிறந்த வழி. செயற்கையான பூச்சுகள் தேவையில்லை. பூசணியை அதன் இயற்கையான நிலையில் சுத்தமாகவும் உலர்வாகவும் வைத்திருப்பதே அதன் நீண்ட ஆயுளுக்கு யூடிடிஎம்என். எனவே இந்த போன்ற தேவையற்ற முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இயற்கையை அதன் வேலையை செய்ய விடுங்கள். எலிகள் மற்றும் பிற கொறித்துண்ணிகள் பூசணிக்காய்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாகும். உங்கள் சேமிப்பு அறைக்கு எலிகள் வராமல் பார்த்துக் கொள்வது மிகவும் முக்கியம். எலிகள் பூசணியின் தோலை கடித்து காயங்களை உண்டாக்கும். இந்த காயங்கள் வழியாக நோய் தொற்றுகள் நுழைந்து அழுகலை ஏற்படுத்திவிடும். உங்கள் சேமிப்பு அறையில் ஓட்டைகள் அல்லது விரிசல்கள் இருந்தால் அவற்றை அடைக்கவும். எலிப்பொறிகளை வைப்பது அல்லது பூனைகளை வளர்ப்பது போன்ற தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். பூசணிக்காய்களை தன் தரையிலிருந்து சற்று உயரத்தில் அலமாரிகளில் வைப்பதன் மூலம் கொறித்துண்ணிகளிடமிருந்து அவற்றை பாதுகாப்பது எளிதாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பின் பலனை எலிகள் திருடிச் செல்ல அனுமதிக்காதீர்கள். இந்த பாதுகாப்பு நடவடிக்கை உங்கள் சேமிப்பு திட்டத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். வெவ்வேறு வகையான பூசணிக்காய்களுக்கு வெவ்வேறு சேமிப்பு ஆயுள் உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பொதுவாக தடிமனான தோல் கொண்ட குளிர்கால ஸ்குவாஷ் மற்றும் பூசணிக்காய்கள் வின்டர் ஸ்குவாஷ் அண்ட் பம்கின்ஸ் நீண்ட காலம் நீடிக்கும். உதாரணமாக பட்டர்நட் ஸ்குவாஷ் அல்லது ஹப்பார்ட் ஸ்குவாஷ் போன்ற வகைகள் சரியான முறையில் சேமிக்கப்பட்டால் ஆறு மாதங்கள் அல்லது அதற்கும் மேலாக நீடிக்கும். அதே சமயம் மெல்லிய தோல் கொண்ட அக்காரன் ஸ்குவாஷ், ஏகான் ஸ்குவாஷ் போன்ற வகைகள் ஒன்று முதல் மூன்று மாதங்கள் மட்டுமே நீடிக்கும்.
நீங்கள் எந்த ரகத்தை வளர்க்கிறீர்கள் என்பதைப் பொறுத்து அதன் சேமிப்பு எதிர்பார்ப்புகளை நிர்ணயிக்க வேண்டும். மெல்லிய தோல் கொண்ட வகைகளை முதலில் பயன்படுத்திக் கொண்டு தடிமனான தோல் கொண்ட வகைகளை நீண்ட கால சேமிப்பிற்கு ஒதுக்குவது ஒரு நல்ல உத்தி. உங்கள் அறுவடையை வகைப்படுத்தி அதற்கேற்ப உங்கள் பயன்பாட்டு திட்டத்தை வகுத்துக் கொள்ளுங்கள். இறுதியாக, அறுவடையின் போது பொறுமை மிக முக்கியம். செடி காய்ந்து இலைகள் பழுக்க ஆரம்பித்தவுடன் சிலர் பூசணிக்காய் செடியை முழுவதுமாக பிடுங்கி எறிந்து விடுகிறார்கள். இது ஒரு தவறு. செடியுடன் இணைந்திருக்கும் வரை பூசணிக்காய் தொடர்ந்து ஊட்டச்சத்துக்களை பெற்று முதிர்ச்சியடைகிறது. உங்கள் பகுதியில் உறைபனி அபாயம் இல்லாத வரை பூசணிக்காயை முடிந்தவரை செடியிலேயே விட்டு வைப்பது நல்லது. காம்பு இயற்கையாகவே கடினமாகி சுருங்க ஆரம்பிக்கும் வரை காத்திருங்கள். அவசரப்பட்டு அறுவடை செய்வதை விட செடியிலேயே முழுமையாக முதிர்ச்சியடைய அனுமதிப்பது அதன் சுவையையும் சேமிப்புத் திறனையும் அதிகரிக்கும். விவசாயத்தில் பொறுமை என்பது ஒரு பெரிய புண்ணியம். அந்த பொறுமைதான் உங்களுக்கு மிகச் சிறந்த மற்றும் நீண்ட காலம் நீடிக்கும் அறுவடையை பரிசாக அளிக்கும். எனவே அறுவடைக்கு அவசரப்படாதீர்கள், சரியான தருணத்திற்காக காத்திருங்கள். ஆக நண்பர்களே, இப்போது உங்களுக்கு அந்த ரகசியம் தெரிந்திருக்கும். உங்கள் பூசணி ஒரு மாதத்தில் அழுகிப் போனதற்கு காரணம் நீங்கள் ஒரு மோசமான தோட்டக்காரர் என்பதல்ல. மாறாக அறுவடைக்குப் பிந்தைய ஒரு முக்கியமான படியான கியூரிங் எனப்படும் பதப்படுத்துதலை நீங்கள் தவறவிட்டிருக்கலாம். அறுவடை என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். பூசணியை செடியிலிருந்து வெட்டுவது முதல் படி மட்டுமே. அதை இரண்டு வாரங்கள் சூடான காற்றோட்டமான இடத்தில் வைத்து பதப்படுத்துவது அதன் தோலை கடினமாக்கி காயங்களை ஆற்றி நீண்ட ஆயுளுக்கு தயார் செய்கிறது. சரியான நேரத்தில் அறுவடை செய்வது, காம்பை நீளமாக விடுவது, காயப்படுத்தாமல் கையாள்வது மற்றும் குளிர்ச்சியான உலர்ந்த இடத்தில் சேமிப்பது போன்ற விஷயங்கள் அனைத்தும் சேர்ந்துதான் உங்கள் அறுவடையின் வெற்றியை தீர்மானிக்கின்றன. இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றினால் உங்கள் உழைப்பில் விளைந்த பூசணிக்காய்களை அடுத்த அறுவடை காலம் வரை கூட உங்களால் சுவைக்க முடியும். இந்த முறை உங்கள் பூசணிக்காய்களை வீணாக்காதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான கேள்வி: நீங்கள் இதுவரை வளர்த்ததிலேயே மிகப்பெரிய பூசணிக்காய் எது? அது எவ்வளவு காலம் கெட்டுப்போகாமல் இருந்தது? உங்கள் அனுபவங்களை கீழே கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.